கரூர் மாவட்ட வாக்காளர்களில் அறுபது சதவீதம் பேர் திமுகவில் உறுப்பினர்களாக இணைந்துள்ளனர் என எம்எல்ஏ செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். கரூர் திமுக அலுவலகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உத்தரவின் பேரில் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை தீவிரமாக நடைபெற்று வருகிறது என்றார். அண்ணா பிறந்த நாளில் மாவட்டத்தின் ஆயிரத்தி ஐம்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளில் திமுகவினர் புதிய உறுப்பினர்களுடன் உறுதிமொழி ஏற்க உள்ளதாகவும், செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று கரூரில் முப்பெரும் விழாவில் முதலமைச்சர் ஸ்டாலின் சிறப்புரை ஆற்ற உள்ளதாகவும் கூறினார். அதேபோல் செப்டம்பர் இருபதாம் தேதி அன்று வெற்றி பொதுக்கூட்டம் நடைபெறும் என்றும் அவர் கூறினார்.
சாதனைகளை எடுத்து சொல்லி உறுப்பினர் சேர்க்கை பயணத்தை மிக சிறப்பாக தொடங்கினோம். அந்த வகையில் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை நான்கு சட்டமன்ற தொகுதிகளில் மிக சிறப்பாக உறுப்பினர் சேர்க்கை நிறைவு பெற்றிருக்கிறது. தமிழ்நாடு முழுவதும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் ஏறத்தாழ ஒரு கோடி குடும்பங்கள் தங்களை உறுப்பினர்களாக இணைத்து கொண்டிருக்கின்றார்கள். உறுப்பினர் சேர்க்கையினுடைய இரண்டாம் கட்டமாக கரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆயிரத்தி ஐம்பத்தைந்து வாக்குச்சாவடிகளிலும் நாளை, அதாவது செப்டம்பர் பதினைந்து அண்ணா பிறந்த நாள் அன்று ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் எங்களுடைய வாக்குச்சாவடி நிலை முகவர்கள், வாக்குச்சாவடியினுடைய பொறுப்பாளர்கள், அங்கே இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து புதிய உறுப்பினர்கள் சேர்ந்த அவர்களையும் அழைத்து ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலும் அண்ணா பிறந்தநாள் அன்று உறுதிமொழி எடுத்துக்கொள்வதற்கான முன்னெடுப்பை இப்பொழுது தலைவருடைய வழிகாட்டுதலில் நாங்கள் நாளை நடத்த இருக்கின்றோம். அது வரக்கூடிய பதினைந்து செப்டம்பர் பதினைந்து நாளை நடைபெறுகின்றன. சில வாக்குச்சாவடியில் காலையிலும் சில வாக்குச்சாவடியில் மாலையிலும் அங்கே இருக்கக்கூடிய சூழலுக்கேற்ப இந்த உறுதிமொழிகள் எடுத்துக்கொள்வதை அங்கங்கே அமைத்துக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. அதற்கு அடுத்து செப்டம்பர் பதினேழு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா நம்முடைய கரூர் மாவட்டத்தில் கழகத் தலைவர் அவருடைய தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கின்றன. அதற்கு பிறகு செப்டம்பர் இருபது தமிழ்நாடு முழுவதும் அனைத்து கழக மாவட்டங்களிலும் ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையினுடைய சிறப்பை கொண்டாடக்கூடிய வகையில், பெருமை சேர்க்கக்கூடிய வகையில் ஒவ்வொரு மாவட்ட அளவிலும், குறிப்பாக நம்முடைய கரூர் மாவட்ட அளவில் மாபெரும் பொதுக்கூட்டம் நம்முடைய கரூர் எண்பது அடி சாலையில் நடைபெற இருக்கின்றன. எனவே இருபதாம் தேதி நடைபெறுகின்ற அந்த பொதுக்கூட்டம் என்பது ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் பங்கு பெற்ற அந்த குடும்ப உறுப்பினர்களோடு கழகத்தினுடைய நிர்வாகிகளும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இருபதாம் தேதி எண்பது அடி சாலையில் கரூர் மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கின்றன. எனவே ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை என்பது ஒரு சிறப்பு சேர்க்கக்கூடிய வகையில் அனைத்து குடும்பங்களுக்கும் நேரில் சென்று மக்களை சந்தித்து அரசனுடைய திட்டங்களை சொல்லி அவர்கள் உறுப்பினர்களாக சேர விருப்பமா என்று கேட்டு சேர விருப்பம் தெரிவித்தவர்களை இயக்கத்தில் உறுப்பினர்களாக இப்பொழுது சேர்க்கக்கூடிய பணிகள் நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம்.
கரூர் மாவட்டத்தில் எத்தனை பேருங்க சார் சேராங்க?
நம்ம அறுபது சதவீதத்திற்கு மேலே நம்முடைய கரூர் மாவட்டத்தில் உறுப்பினர்களாக சேர்ந்திருக்கிறாங்க. எனவே அந்த உறுப்பினர் சேர்க்கை என்பது மிக சிறப்பான பணிகளை அனைத்து நிலையில் இருக்கக்கூடிய கழக நிர்வாகிகள் மிக சிறப்பாக செய்திருக்கின்றார்கள்.
வாக்குச்சாவடி முன்பு அந்த உறுதிமொழி ஏற்கிறீங்களா?
இல்லை, வாக்குச்சாவடி முன்பெல்லாம் அந்த வாக்குச்சாவடி அமைந்திருக்கக்கூடிய பொது இடங்கள், அதே போல் அங்கே இருக்கக்கூடிய திருமண மண்டபங்கள், அது போன்ற பகுதியில் எந்த இடத்துல பூத்து இருக்குது, பூத்துனா பூத்துக்குள்ளே கிடையாது, அந்த அந்த பகுதிக்குட்பட்ட இடங்களில் உறுதிமொழி எடுக்கக்கூடிய நிகழ்வு நாளை நடைபெற இருக்கின்றன.
பொது இடங்கள்.
மொத்த வாக்காளர் அறுபது சதவீதம்.
அறுபது சதவீதம் சேர்க்கப்பட்டிருக்கின்றன.
எண்ணிக்கையில்
அந்த எண்பது அடி ரோட்டில் நடக்கிறது இல்லாமல் அதில் யாராவது முக்கியமான எம்எல்ஏ வர்றாங்க?
அது தலைமை கழகத்திலிருந்து பொதுக்கூட்டத்தில் பங்கு பெறக்கூடிய சிறப்புரையாற்றக்கூடிய தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளுடைய பெயரை தலைமை கழகத்தின் மூலமாக அறிவிக்க இருக்கின்றார்கள். அறிவிப்பு வந்த பிறகு அதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்க இருக்கின்றோம். பதினாலாம் தேதி முப்பெரும் விழா நிறைவு பெற்ற பிறகுதான் அந்த இருபதாம் தேதி கூட்டத்திற்கான ஏற்பாடுகளை நாங்கள் முன்னெடுத்து செய்ய இருக்கின்றோம்.
சார், அறுபது சதவீதம்னா எவ்வளோ பேர்னு ஒரு உத்தேசமாக சொல்ல முடியுமா?
மொத்த வாக்காளர் உங்களுக்கு தெரியும், ஒம்பது லட்சம் இருக்குது. அது உங்களுக்கே தெரியும்ல, வாக்காளர் பட்டியல் வெளியிடும்போது நீங்கள் தானே போகிறீங்க. ஆகையால் நம்முடைய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை ஏறத்தாழ அறுபது விழுக்காடு ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் நம்முடைய மாவட்டங்களில் கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றார்கள் உறுப்பினராக சேர்ந்து.
உறுப்பினர் சேர்க்கையில் தமிழ் கரூர் சட்டமன்ற தொகுதி எத்தனாவது பிளேஸில் இருக்குது?
யார்
உறுப்பினர்
கரூர் கரூர்
கரூர் தொகுதி மாவட்ட அளவில்
சேர்க்கையில் கரூர்.
இல்லை, அப்படி பார்க்கல, நாங்கள் எத்தனாவது இடங்கிறது பார்க்கல, எவ்வளோ உறுப்பினர்கள் ஒவ்வொரு தொகுதியிலையும் சேர்க்குங்கிற பொழுது சராசரியாக பார்க்கிறது நமக்கு அறுபது சதவீதம் உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கப்பட்டிருக்கு.
முதல்வர் வருகையின் போது நம்ம கரூர் மாவட்டத்துக்கான சிறப்பு அறிவிப்பு ஏதாவது வாய்ப்பு இருக்காங்க?
இல்லை, இது இயக்கத்தினுடைய விழா தானே, அரசு விழா கிடையாது.
சரி.
கட்சியினுடைய விழா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா. இதில் அரசு நிகழ்ச்சி கிடையாது. அதனால் அரசு திட்டங்கள் சார்ந்த அறிவிப்புகள் இடம்பெற வாய்ப்பில்லை. முழுக்க முழுக்க இது வந்து இயக்கம் சார்ந்து நடைபெறுகின்ற முப்பெரும் விழா.
எவ்வளோ பேர்த்துக்கு விருது வழங்கிருக்கிறாங்க
அறிவிப்பு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்களே, யார் யாருக்கு என்னென்ன விருதுகள்ங்கிறது ஏற்கனவே அறிவி தலைமை கழகத்தின் மூலமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றன.
முதல்வர்?
அதை எங்களுடைய தலைவர் அவர்கள் முதலமைச்சர்கள் வழங்க இருக்கின்றார்.
காலை எத்தனை மணிக்கு சார் உறுதிமொழி எடுப்பாங்க? காலையில்.
நாளை காலையிலன்னா ஒன்பது மணி. பெரும்பான்மையான பூத்துக்கள் வந்து நாளை மாலை தான் வச்சுருக்காங்க. ஒரு ஐந்து மணி ஆறு மணி அந்த நேரங்களில் தான் மாலையில் அனைத்து பூத்துகள்லையும் உறுதிமொழி எடுத்துக்கொள்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
முதல்வருடைய அறிக்கைக்கு நடிகர் விஜய் வந்து பதில் சொல்லியிருக்கார். கொள்ளையடிக்கிற கூட்டத்துக்கு வந்து இதெல்லாம் தெரியாது, அதனால் வந்து என்னுடைய கூட்டத்தை பார்த்து மிரண்டு போய் முதல்வர் வந்து இந்த முப்பெரும் விழா அது சாக்கா வச்சுட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு அப்படின்ட்டுருக்கார்.
அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் பேர் இயக்கம் வந்து பவள விழா கண்ட இயக்கம். எழுபத்தைந்து ஆண்டுகளை கடந்து பவள விழா கண்ட ஒரு மாபெரும் இயக்கம். ஒரு அந்த அளவிற்கு ஒரு நீண்ட நெடிய காலம் பல்வேறு வரலாற்று சாதனைகளை தமிழ்நாட்டு மக்களுக்கு வழங்கிய ஒரு இயக்கம், தொடர்ந்து ஆட்சி பொறுப்பிலிருந்து மக்களுக்கான திட்டங்களை செயல்படுத்தக்கூடிய ஒரு இயக்கம். ஆகையால் அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்துவது ஒரு பக்கம், இயக்கத்தினுடைய பணிகளை முன்னெடுப்பது மறுபக்கம். ஆகையால் ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறுகின்ற முப்பெரும் விழா நடைபெறுகின்ற பொழுதெல்லாம் எங்களுடைய கழகத் தலைவர் அவர்கள் தொண்டர்களுக்கு மடல் எழுதுவார்கள், அதற்கான அறிவிப்புகளை வெளியிடுவார்கள். அதுபோல் வழக்கமாக பதினேழாம் தேதி நடக்குது, பதினாறாம் தேதி காலையில் கொடுக்க முடியுமா இல்லை பதினேழு காலையில் கொடுக்க முடியுமா? இரண்டு தினங்களுக்கு முன்பாக அறிக்கைகள் கொடுப்பது, மடல் எழுதுவது என்பது இயற்கையான ஒன்று. எங்களுடைய முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுதும் அவரும் அப்படித்தான் செய்தார்கள். ஒரு நிகழ்ச்சி இயக்கத்தின் சார்பில் நடக்கிறதுனா அது சம்பந்தமாக தொண்டர்களுக்கு மடல் எழுதுவது, கடிதம் எழுதுவதெல்லாம் இயற்கையான ஒன்று. அதைத்தான் எங்களுடைய கழகத் தலைவர்கள் செய்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் எங்களுடைய பணிகளை, இயக்கத்தினுடைய பணிகளை, மக்கள் பணிகளை, அரசினுடைய
பிரச்சனைகளை தலையிட்டு அவங்கள வந்து பிரிக்க நினைக்கிறாங்க, முயல்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு.
என்ன நான் என்ன சொல்கிறேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனைகள் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதில் அவங்கள சார்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு மற்றவங்கள பற்றி கருத்து கூற வேண்டிய அவசியம் கிடையாது. உள்ளபடியே எங்களுடைய கழகத் தலைவர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறதெல்லாம் இயக்கத்தினுடைய பணிகளை சிறப்பாக செய்யுங்கள், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் பூத்து கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட பணிகளை மிக சிறப்பாக செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து மாவட்ட செயலருடைய கூட்டங்களை நடத்தி கண்காணித்து அதற்கான அறிவுரைகளை, ஆலோசனைகளை வழங்கி வருகின்றார்கள். இன்னொரு பக்கம் அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பதில் மிக சிறப்பாக அந்த நிர்வாகத்தை முன்னெடுத்து அதற்கான வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றன. பார்த்திங்கன்னா இப்போ முகாம் வாங்கக்கூடிய இடங்களை எவ்வளவு பொதுமக்கள் ஆர்வத்தோடு கலந்து கொள்கின்றார்கள், அதற்கான அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கக்கூடிய பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இதை முழுக்க முழுக்க எங்கள் கவனங்கள் எல்லாம் அரசினுடைய திட்டங்களை மக்களிடத்தில் கொண்டு சேர்ப்பதும், இயக்கத்தினுடைய பணிகளை வேகப்படுத்தி வரக்கூடிய தேர்தலை எதிர்கொள்வதற்கான அந்த பணிகளில் முழு கவனத்தை நாங்கள் செலுத்தி கொண்டிருக்கின்றோம். மற்ற அரசியல் இயக்கங்களை பற்றி நாங்கள் திரும்பி கூட பார்ப்பதில்லை, அதில் கவனம் செலுத்துவதில்லை. எங்கேயுமே நீங்களே எங்கள் கரூர்லேயே பார்க்குறீங்க, நாங்கள் எதை பற்றியும் சிந்திக்கிறதில்லை. அரசினுடைய திட்டங்கள் முகாம் நடந்தால் அந்த முகாமில் பங்கு பெறுகின்றோம். நாலு எம்எல்ஏக்களும் முகாமில் பங்கு பெறுகின்றோம். அரசினுடைய திட்டங்களை கொண்டு சேர்க்கின்றோம். தேவையான மக்களுக்கு தேவையான திட்டங்களை கேட்டு பெற்று செயல்படுத்துவதில் கவனமாக இருக்கின்றோம். மறுபக்கம் இயக்கத்தினுடைய பணிகள், பூத்து கமிட்டி அமைப்பது உள்ளிட்ட இயக்கத்தினுடைய பணிகளை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றோம். யாரை சுரேஷ் வேறு?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.